He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த முதலை தெரியுமா? முதலை அதனுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதை ஒரு பய அசைச்சிக்க முடியாது. யானையே போனாலும் சரிதான், அது ஒரு கவ்வு கவுச்சுனா தண்ணிக்குள்ளே எவனாலையும் விடுபட முடியாது. எவ்வளோ பெரிய மிருகமாக இருந்தாலும், சிங்கம், புலி, யானை எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணிக்குள்ளே முதலைகிட்ட மாட்டுனா அவங்களால மீளவே முடியாது. ஆனால் தண்ணியை விட்டு ஒன்ஸ் வந்துருச்சுன்னு வைங்க, வெளியில் நிலத்துக்கு வந்துருச்சுன்னு வைங்க, சின்ன சின்ன மிருகங்கள் கூட விளையாட்டு காட்டும். அவ்வளோ ஒரு விளையாட்டு பொருளாக வந்து முதல்ல மாறிடும். ஏன்னா நிலத்துல அதனால் தண்ணியில் உள்ள அளவுக்கு இயங்க முடியாது. சிறு சிறு உயிரினங்கள் கூட அதை வந்து விளையாட்டு காட்டும். அதை வந்து டம்மி ஆக்கிடுவாங்க. எதை முதலைய நிலத்தில் டம்மி ஆக்கிடுவாங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே அதை விட டேஞ்சரான டீம், அதை விட டேஞ்சரான மிருகம் எதுவும் கிடையாது. இப்போ இதை எதுக்கு சொல்ல வரேன்னு புரியுதா? இந்த ஸ்ரீலங்கா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு 2 டெஸ்ட்டு விளையாட போயிருக்கிறாங்க. முதல் டெஸ்ட்டு வந்து டர்பனில் தொடங்கியிருக்கு. அதில் டாஸ் வின் பண்ணி முதல்ல வந்து ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. பேட்டிங் எடுத்த சவுத் ஆப்பிரிக்கா 191 ரன்களில் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அந்த டீமோட கேப்டன் பவுமா வந்து 70 ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின ஸ்ரீலங்கா மகா மட்டமான ஒரு மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி, ரொம்ப ஆவரேஜான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தி 42 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகி இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குறாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்காது. ஏன்னா WTC எனப்படும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இது ரொம்பவே முக்கியமான போட்டி. அதனால் வந்து சமீபத்திய ஸ்ரீலங்காவுடைய ஃபார்ம்னால, நல்ல ஃபார்ம்னால ஸ்ரீலங்கா ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வெளிப்பட்டதை வந்து இலங்கை ரசிகர்கள் வந்து விரும்பலை, ரொம்ப ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லணும். இப்போ இந்த முதல கதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, ஸ்ரீலங்கா உள்நாட்டில் எவ்வளோ பெரிய அணியாக இருந்தாலும் சரிதான், அடித்து பறக்க விடுறாங்க. சமீபத்தில் நியூசிலாந்து வந்து இந்தியாவை இந்திய மண்ணில் 3-0ன்னு வாஷ் அவுட் பண்ணாங்க நியூசிலாந்து. அந்த நியூசிலாந்தை ஸ்ரீலங்காவில் வச்சு 2-0ன்னு பொட்டலம் கட்டினாங்க. அதுக்கு முன்னாடி இந்தியாவை ODI சீரீஸில் 27 வருஷத்துக்கு பிறகு ODI சீரீஸில் 3-0ன்னு இந்தியாவை வாஷ் அவுட் பண்ணி அனுப்பிச்சாங்க ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்காவில் எந்த டீம் போனாலும் அவங்கள வந்து ஈஸியாக ஸ்ரீலங்கா பொட்டலம் போட்டுறாங்க. இதே ஸ்ரீலங்கா, அதாவது முதல்ல தண்ணிக்குள்ளே இருந்தால் எவ்வளோ பலமுள்ளதாக இருக்கோ அது மாதிரி ஸ்ரீலங்கா உள்நாட்டில் ஒரு பயலால் அசைக்க முடியாமல் இருக்காங்க. அதே முதலை நிலத்துக்கு வந்து விட்டால், அதே ஸ்ரீலங்கா விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பெருசாக சோபிக்கிறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு செயல்பாடு, மோசமான இன்னிங்ஸ் மாதிரி தான் அவங்களோட இது இருக்குது. இப்போ நான் இன்னொரு விஷயம் பேச நினச்சேன். என்ன அப்படின்னா, இந்தியா எப்பப்பெல்லாம் டவுன் ஆகுதோ அப்போ வந்து இந்த சோசியல் மீடியாக்களில் யார் வந்து பெருசாக கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்களோ, பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்காக்காரங்களாக தான் இருக்கிறாங்க. இந்தியா சமீபத்தில் நியூசிலாந்துக்கு எதிராக 46க்கு ஆல் அவுட் ஆனாங்க. 46க்கு ஆல் அவுட் ஆகி சொந்த மண்ணில் ஆல் அவுட் ஆனது பலவேறு தரப்புலேருந்து பல கண்டனங்கள் விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை யார் பெருசாக கொண்டாடினான்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்காக்காரங்க தான் கொண்டாடினாங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாக இந்தியா பெரிய அப்படி இப்படிங்கிறாங்க, 46 ரன்னுக்கு வந்து சொந்த மண்ணில் ஆல் அவுட் ஆகிறாங்க, இதெல்லாம் ஒரு டீமா அப்படி இப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள் ஃபுல்லாக யார் வச்சு செஞ்சான்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்காக்காரங்க தான் வச்சு செஞ்சாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஓரளவு கடுப்பாக தான் இருந்துச்சு, என்னடா இது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே இது அப்படி திரும்பி இருக்குது. இந்தியா வந்து 46க்கு ஆல் அவுட் ஆனாங்க, இப்போ ஸ்ரீலங்கா 42க்கு ஆல் அவுட் ஆனதை வச்சு இப்போ இந்தியா ரசிகர்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வளமையாக நடக்கிற ஒரு விஷயமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து இந்த ஒரு சரிவில் இருந்து மீண்டு வருவாங்க அப்படின்னு ஸ்ரீலங்கா ரசிகர்கள் வந்து நம்புகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.